இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நல்ல தோழமை நம்மளுக்கு தேவை. அடுத்தது உள்ளத்தை சுவர் சுவரை போலங்கிறாங்க. உள்ளம் என்பது ஒரு சுவர் போல. நம்மளை சுத்தி நம்ம உள்ள இருக்கு, நம்ம இப்ப நம்ம இந்த ரூமே இருக்கு, சுத்தி சுவர் இருந்தா தானே அதுக்கு பேர் ரூம்பு. இல்லாட்ட என்ன ஆயிரும்? வெட்ட வெளியாக மாறிடும். அப்ப நம்மளுடைய உடலுங்கிறதுக்கு அல்லாஹு தஆலா அந்த உள்ளம்ங்கிற சுவரை கொடுத்துருக்கான். அந்த உள்ளத்தில் மாறி மாறி எத்தனை போஸ்டர் ஒட்டினாலும் ஒட்டலாம். என்ன போஸ்டர் நம்ம ஒட்ட போறோம்? அல்லாங்கிற அந்த திருநாமத்தை ஒட்டுறோமா, ரசூலுங்கிறத ஒட்டுறோமா, இல்ல அதை கெட்ட போஸ்டரை கிழிச்சு எரிஞ்சிட்டு நம்ம நம்ம நல்லதை நம்ம செய்யறோமா அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து நம்ம வாழ்க்கையை கொண்டு வர்றதற்கு நம்மளுக்கு வாழ்க்கை துணை தேவை. அந்த நம்ம சுவருங்கிற உள்ளம்ங்கிற சுவத்துல ஒட்டக்கூடிய அந்த போஸ்டருங்கிறது நம்ம தீயதா நல்லதா, மார்க்கமா இல்ல மார்க்கத்தை தாண்டியா? இப்ப நம்மளுக்கு நம்ம மார்க்கத்துல இருந்துகிட்டு எத்தனையோ விஷயங்கள் மார்க்கம் அல்லாத விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள எவ்வளவோ வருது, எத்தனையோ விஷயங்கள், அது ஒன்றுன்னு பட்டியல் போட்டுலாம் சொல்ல தேவையில்லை. அப்ப நம்ம அதை புரிஞ்சு நம்ம செஞ்சோம்டா இன்ஷா அல்லாஹ், அதுக்கு நம்மளுக்கு என்ன செய்யணும்? நம்ம குடும்பத்தாரும் ஒத்துழைக்கணும்ல. அப்படிப்பட்ட குடும்பத்தை நம்ம வாழ்க்கை துணையை இன்ஷா அல்லாஹ் ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறாங்க. அடுத்தது உள்ளம் என்பது எத்தனையோ உள்ளங்கள், அதுல வந்து பூமியை போல.